உங்ககிட்ட உள்ள பசுக்கள்ல இந்த பசு கூட்டத்துல இருந்து எனக்கு ஒரு பசுவை வந்து நீங்க தானம் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. மூவுலகையும் காக்கும் இறைவன் தன் கு-, தன்னோட இடத்துக்கு வந்து த-, தான் கிட்ட தானம் கேட்பது குறித்து அவர் ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு அந்த அகத்திய முனிவர்.
உம் அதே வேளையில இந்த மாயவன் ஏன் நம்ம தே நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாரு அப்படின்னும் அவர் யோசிச்சிருக்காரு. இதுல ஏதேனும் மாய திருவிளையாடல் வந்து செய்ய திருவுளம் கொண்டாரோ அப்படின்னும் அவர் வந்து கொஞ்சம் சிந்து சிந்தனை செஞ்சிருக்கிறாரு. ஐயனே, நீ யார், நீங்க யாரு அப்படிங்கிறத எனக்கு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய நியதி அப்படின்னு எதுவுமே இல்லை. பசுவினை வந்து பிரம்மச்சாரிக்கு தானம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க இல்லறத்துல இருக்கும்போதுதான் அவனுக்கு தானமாக தரணும் பசுவை வந்து அப்படின்னு. அப்பதான் அவன் வந்து நல்ல முறையில பராமரிப்பான். இல்லத்துல இருக்கும் அவன் மனைவி அந்த பசுவை வந்து பொறுப்பா சரிவர அந்த வந்து பாத்துப்பாங்க அப்படின்னு பணிவிட செய்ய ஆள் இல்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமாக தர முடியாது அப்படின்னும் சொல்லியிருப்பாரு. மேலும் இந்த கலியுகத்துல தாங்கள் அவதரிச்சது போல அன்னை மகாலட்சுமியும் அவதரிச்சிருக்கிறாங்கல்ல, நீங்கள் அன்னையை கரம் பற்றி தம்பதி சமேதராக இங்க வாங்க. அப்படி வந்தீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே வந்து உங்களுக்கு நான் பசுவை தானமா கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ பெருமாள் வந்து முனிவர் சொல்றதுல இருக்கும் நியாயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து அவரு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அங்க அன்னை பத்மாவதியை திருமணம் செஞ்சுட்டு தனது வாசஸ்தலமான திருமலைக்கு போறதுக்கு தயாரானாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அகத்தியரோட இடத்துக்கு சென்று அவர் வந்து தருவதாக சொன்ன அந்த பசுவை வந்து நம்ம வாங்கிட்டு போலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அதற்காக அவர் வந்து முனிவர் கிட்ட போய் கேக்குறாரு, போ போறாரு முனிவர் கிட்ட போறாரு. ஆனா முனிவர் வந்து அப்போ இவர் போன நேரத்துல அங்க இல்ல, முனிவரோட சீடர்கள் மட்டும்தான் அங்க இருந்திருப்பாங்க. ஆஹ் அவர்களிடம் பெருமாள் வந்து அகத்தியர் என ஒரு பசுவை தானமா குடுக்கறதா வாக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பசுவை வந்து வாங்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அதை பார்த்துட்டு சீடர்கள் வந்து திகைச்சு போய் நிப்பாங்க. ஐயா, தங்களையும் அன்னையும் நாங்க பார்க்கும்போது வைகுண்ட வாசனான அந்த பரந்தாமனையும் அன்னை மகாலட்சுமியுமே பார்க்கறது போலதான் இருக்கு. நாங்க கேட்டு வந் மறு தாங்கள் வந்து கேட்டு மறுக்க வேண்டிய சூழல்ல நாங்க இருக்கோம். இந்த ஆசிரமத்துல எல்லாத்துக்கும் குருநாதர் அகத்தியருக்கு தான். அந்த அகத்தியர் தான், அவரே தான் உரிமையானவர். அவர் வந்து அனுமதி இல்லாம நாங்க எதையுமே இங்க தர முடியாது. நீங்க அவர் வர்ற வரைக்கும் இங்க காத்துட்டுருங்க, நாங்க உங்களுக்கு பணிவிட செய்ய காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் குருதேவர் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ப பசுவினை வந்து அவருக்கு அவர் திருக்கையாலேயே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் அவர்கள் சொன்ன பதில்ல வருத்தம் கொள்ளாம அவர்களின் குரு பக்தியை அதிதிகளிடம் காட்டும் மரியாதையும் கண்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைவாரு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட விடை பெற்று கொண்டு தன் நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி அவர் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அங்க வந்து அகத்தியர் வந்து அந்த அகஸ்தியர் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு உலகையே காக்கும் உத்தமனை ஒரு பசுவின் பசுவுக்காக வந்து நாம அலைக்கழிச்சு விட்டோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு எப்படியும் பெருமாளை சந்திச்சு தன்னிடம் உள்ளதை அந்த சிறந்த பசுவினை வந்து தந்தணும் அப்படின்னு முடிவு செஞ்சு காமதேனுவை போன்ற ஒரு ஒரு பசு ஒன்றை வந்து அழைச்சிட்டு பெருமாள் தாயாரோடு போற வழியை விசாரிச்சுட்டு போறாரு. வேகமா நடந்ததுல கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் நடந்து செல்வதை அகஸ்தியர் வந்து பார்த்துருவாரு. பெருமாளை நோக்கி குரல் கொடுப்பாரு. சுவாமி கோவு இந்தா அப்படின்னு சத்தமிடுவாரு. அதாவது தெலுங்குல பாத்தீங்கன்னா கோவு அப்படின்னா பசு, இந்தா அப்படின்னா எடுத்துக்கோ அப்படின்னு அர்த்தம். ஆனா சுவாமிக்கு முனிவரின் குரல் வந்து கேட்கவே இல்லை. திரும்ப திரும்ப வந்து சத்தமா சுவாமி கோவு இந்தா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. அப்பையும் அவர் திரும்பல. கோவு இந்தா கோவு இந்தான்னு சொல்லி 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 கத்திட்டே இருப்பாரு. அதுவரை அண்ணனடை போட்டுட்டு இருக்கிறவங்க பெருமாளும் தாயாரும் ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அகஸ்தியரோ தன் குரலை இன்னும் உயர்த்தி கோவு இந்தா கோவு இந்தா அப்படின்னு வேகமா உச்சரிச்சுட்டே போவாரு. அது கடைசியில பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு தடவை அவர் கூப்பிட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் பெருமாள் வந்து நிப்பாரு. நின்னு திரும்பி பாப்பாரு. அகஸ்தியர் மூச்சு வாங்க அவரிடம் ஓட்டமும் நடையுமா பசுவோடு வந்து நிப்பாரு எதிரில. பெருமாற பெருமாள் வந்து அவரை ஆசுவாசப்படுத்தி அந்த பசுவை தானமாக வாங்கிப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கலியுகத்துல என்னை அழைக்க உகந்த நாமம் கோவிந்தா அப்படிங்கிறது தான். நீங்கள் கோவு இந்தா அப்படின்னு சொன்ன இந்த சொன்னதன் காரணமா கோவிந்தா என்னும் நாமத்தை சொல்லி என்னை மகிழ்ச்சி படுத்துனீங்க. நீங்க நீங்க மட்டுமல்ல, இனி யார் யாரெல்லாம் தம் ஜீவனாகிய பசுவினை என்னிடம் சேர்க்க விரும்புறாங்களோ அவங்க எல்லாருமே கோவிந்தா அப்படின்னு நாமத்தை சொன்னாலே போதும், நான் உடனடியாக அவங்கள நோக்கி அனுகிரகம் செய்வேன் அப்படின்னு சொல்லி விடை பெற்று திருமலையில போய் அவரு குடி புகுந்துட்டாரு. கோவிந்தா என்னும் திருநாமத்திற்குள்ள இத்தகையதொரு பர பரமாத்மா ஜீவாத்மா கலப்பு தத்துவம் இருப்பதை அறியும் போது எவ்வளவு வியப்பா மெய் சிலிர்க்கிறது பாத்தீங்களா? அதனால உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கோவிந்தா அப்படின்னு நீங்க அழைச்சாலே போதும், எம்பெருமான் நீங்க அழைச்ச உடனே ஓடி வருவாரு. இவ்வளவுதாங்க கோவிந்தா அப்படின்றதுக்கான எப்படி வந்துச்சு இந்த திருநாமம் அப்படிங்கிறதுக்கான கதை. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.